ஓம் சாந்தி. 16/1/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஜுவாலா ரூப நிலை. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை கண்களில் மூழ்கியிருக்கும் கண்களின் மணி மற்றும் கண்களின் ரத்தனமாக நினைக்கிறீங்களா அப்படின்னு. தன்னை பாப்தாதாவின் கண்களின் நட்சத்திரங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. கண்களின் எதிரில் இருக்கீங்களா அல்லது கண்களிலேயே அடங்கி இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இரண்டு விதமான நட்சத்திரங்கள் இந்த நேரம் ஜொலிச்சிட்ருக்கு. நாம் எந்த விதமான நட்சத்திரம் அப்படின்னு ஒவ்வொருவரும் தன்கிட்டேயே கேளுங்க. மூழ்கி இருப்பவர்களுடைய தகுதி மற்றும் எதிரில் இருப்பவர்களின் இந்த இரண்டின் நடுவில் மூன்றாம் அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு தடை நிரந்தரத்தில் வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் யார் கண்களிலேயே மூழ்கியிருப்பவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க தந்தைக்கு சமமானவர்களாக இருக்கிறாங்க. எந்த ஒரு சூழ்நிலை, இயற்கை, அதாவது ஐந்து தத்துவங்களும் தந்தையிடமிருந்து அவர்களை தனியாக பிரிக்க முடியாது. அதாவது அவங்க எப்பொழுதும் வெற்றி அடைபவராக நிரந்தரமாக ஒரே சீரான மற்றும் ஒருவரின் நினைவிலேயே மூழ்கி இருப்பவர்களாக இருப்பாங்க. ஒரு தந்தை மற்றும் தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் ஈஸ்வரிய சேவையில் இருப்பாங்க. இதை தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே தென்படாது. அவங்களுடைய பார்வை, உள் உணர்வு மற்றும் நினைவு இந்த மூன்றுமே எப்பொழுதும் சக்தி நிறைந்ததாக இருக்குது. பார்வை, உள் உணர்வு, நினைவு இந்த மூன்றுமே எப்பொழுதும் சக்தி நிறைந்ததாக இருக்குது. அதாவது வீணானது முடிவடைஞ்சிருது. அந்த மாதிரி ஆகியிருக்கிறீர்களா அல்லது ஆகணுமா? உலக மாற்றத்திற்கு ஆதாரமான நீங்க தன்னை மாற்றம் செய்ததாக அனுபவம் செய்கிறீங்களா? ஒருவேளை ஆதாரமானவங்க சம்பூர்ண பரிவர்த்தனையில் இப்பொழுது தன்னில் இன்னும் குறை இருப்பதையே உணர்றாங்க அப்படின்னா பின்பு உலக மாற்றம் எப்படி ஏற்படும்? ஆதாரமானவங்க சுயம் தனக்காக கொஞ்ச நேரம் அவசியம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது உலக மாற்றத்துக்காக இப்பொழுது நேரம் வேணுமா?
இந்த எண்ணம் உருவாகுதா? ஆதாரமானவர்களுடைய உறுதியான எண்ணத்தில் எப்பொழுதாவது குழப்பம் நிறைந்த எண்ணமும் இருக்குதுன்னா விநாசத்துக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள்ல சில நேரம் ஆவேசம் மற்றும் சில நேரம் தெளிவான நிலை வந்துடுது. ஆதாரமான ஆத்மாக்களின் எண்ணம்தான் விநாசத்துக்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களின் தூண்டுதலுக்கு ஆதாரம். அப்படியானால் தூண்டுதல் செய்யும் சக்தி சேனையின் எண்ணம் திடமானதாக நிச்சய புத்தி உடையதாக இருக்குதா? மேலும் சுயம் அவரே எவரடியாக இருக்கிறாரா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. எப்படி யஜ்யத்தை படைப்பதற்கான பொறுப்பாளராக பிரம்ம பாபாவோடு பிராமணர்களும் ஆனாங்க அப்படின்னா யஜ்யத்திலிருந்து வெளிப்படும் இந்த விநாச ஜுவாலை எதற்காகவும் எதுவரை நீங்கள் ஜுவாலா ரூபம் ஆகலையோ அதுவரை இந்த விநாசத்தின் ஜுவாலையும் சம்பூர்ண ஜுவாலா ரூபத்தை எடுப்பது கிடையாது. இது எரிய ஆரம்பிக்குது, பின்பு சீத்தளமாக ஆயிடுது. இதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஜுவாலா ரூபமானவங்க மற்றும் தூண்டுதல் செய்வதற்கு ஆதாரமான ஆத்மாக்கள் இப்பொழுது அவர்களே கூட இன்னும் ஜுவாலா ரூபமாக ஆகலை. ஜுவாலா ரூபம் ஆவதற்கான திட எண்ணம் நினைவில் இருப்பதில்லை. ஜுவாலா ரூபம் ஆவதற்கான முக்கியமான மற்றும் சுலபமான முயற்சி எது? என்னுடையவரோ ஒரே ஒரு சிவபாபா. இந்த நினைவு எப்பொழுதுமே இருக்கணும். இதற்காக கூட என்ன முயற்சி செய்யணும்? இப்பொழுது கடைசி விசேஷமான முயற்சி இன்னும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? விடுபட்ட நிலை. இதுவோ ரிசல்ட். ஆனால் அதற்காகவும் என்ன முயற்சி செய்யணும்? விலகி இருக்கும் நிலை. விலகி இருக்கும் நிலையும் எதனால் வரும்? எந்த ஒரு மனநிலையிலேயே இருப்பதனால வரும். இப்பொழுது வீடு செல்லணும். செல்லணும் அப்படின்னா விடுபட்ட நிலை செல்ல வேண்டும். எங்கு செல்ல வேண்டுமோ அந்த மாதிரியான முயற்சி இயல்பாகவே இருக்குது. தன்னுடைய நிராகார வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த மாதிரி தன்னுடைய வேஷத்தை உருவாக்க வேண்டியதாக இருக்குது. ஆகவே இந்த புது வருடத்தினுடைய விசேஷ முயற்சியாக இதுதான் இருக்கணும். திரும்பி செல்லணும், அனைவரையும் அழைத்து செல்லணும். இந்த நினைவுனால இயல்பாகவே அனைத்து உறவுகள், அனைத்து இயற்கையின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்ட நிலை, அதாவது சாட்சியாக ஆயிடுவீங்க. சாட்சி ஆகிறதுனால சுலபமாகவே தந்தையினுடைய உடல் இருப்பவராக ஆகிடுவீங்க மற்றும் தந்தைக்கு சமமானவராக ஆயிடுவீங்க. அனைவருக்கும் எப்பொழுதும் ஜுவாலா ரூபமாக தென்படுவீங்க. அப்பொழுதுதான் இந்த விநாச ஜுவாலையும் உங்களுடைய ஜுவாலா ரூபத்தின் கூடவே தெளிவாக தென்படும்.
எவ்வளோ ஸ்தாபனைக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கிறவங்க ஜுவாலா ரூபமாக இருப்பாங்களோ அந்த அளவே விநாசம் ஜுவாலா ரூபத்தில் பிரத்யட்சமாகும். இந்த உறுதியான எண்ணத்தினுடைய தீக்குச்சியை ஏற்றுனீங்க அப்படின்னா அப்பொழுதுதான் விநாச ஜுவாலை எரிய ஆரம்பிக்கும். இப்போ சீத்தல ரூபத்தில் இருக்குது. ஏன்னா ஆதாரமானவங்களும் முயற்சியில் சீத்தலமாக இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஜுவாலா ரூபம் உலகினுடைய விநாச காரியத்தை நிறைவு பெற செய்யும். அற்ப ஆத்மாக்களினுடைய திட எண்ணம் அற்ப காலத்துக்காக அங்கங்கே விநாச ஜுவாலை எரிவதற்கான காரணம் ஆகின. ஆனால் மகா விநாசம் மற்றும் உலக மாற்றம் ஒற்றுமையினுடைய ஒரு உயர்ந்த எண்ணம் இல்லாமல் நிறைவேற முடியாது. ஆகையினால இந்த வருடத்தில் தன்னுடைய கடைசி நிலை, அனைத்து கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்ட கர்மாதித்த நிலை, விலகி இருந்து அன்பாக இருப்பதனுடைய சமநிலை ஆகியவை எப்பொழுதும் சரியாக இருக்கட்டும். அந்த மாதிரி நிராகார நிலையை கூட்டாக ரூபத்தில் உருவாக்குங்க. அப்பதான் விநாசத்தினுடைய காட்சிகள் மற்றும் கூடவே புது உலகத்தினுடைய காட்சிகள் தெளிவாக தென்படும். இந்த வருடம் அனைவருக்கும் இந்த முயற்சி செய்யணும். இந்த கடைசி முயற்சினால்தான் தன்னுடைய மற்றும் விநாசத்தினுடைய வேகம் அதிகரிக்கும்.
எண்ணம் ஓடுதா அல்லது முடிவடைஞ்சிருச்சா? இது என்னவாகும், எப்படி ஆகும் அப்படின்னு பயப்படலையே. ஒருவேளை மற்றும் ஆனால் போன்ற வார்த்தைகள் வரவில்லையே. ஒருவேளை ஆகலை அப்படின்னா அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் ஆகத்தான் வேண்டும் அப்படின்னு சிலர் ஆனால் என்று கூறுகிறார்கள். ஆனால் என்ன ஆகும்? பாபாவோ அவ்யக்தமாகிட்டார். வியக்தத்தில் எதிர்நோக்குபவர்களோ நாம் தான் என்று சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் நீங்களும் அவ்யக்தமாகிடுங்க. அதாவது யாராவது எதிரில் வந்தார் என்றால் வியக்த உணர்வினுடைய விஷயம் அவருக்கு தென்பட வேண்டாம், அல்லது செய்வதற்கான தைரியம் வேண்டாம். மற்றவர்களையும் வியக்த உணர்விலிருந்து விளக்கக்கூடிய அவ்யக்த பரிஸ்தா ஆகிடுங்க. அந்த மாதிரி அவ்யக்த நிலை மற்றும் வாயுமண்டலம், அதாவது பாண்டவர்களுடைய கோட்டை உருவானது என்றால் இந்த குழப்பம் முடிவடைஞ்சிடும். பாப்தாதா கடைசி வரை உங்களுடன் இருக்கிறார். மேலும் எப்பொழுதும் குழந்தைகளின் மேல் அன்பு மற்றும் சகயோகம் உடனேழுக்கு சமமாக இருக்குது. ஆகவே பயப்படாதீங்க. பாப்தாதா முதுகெலும்பாக இருக்கிறார். எதிர்கொள்வதற்காக எந்த ஒரு நபர் மூலமாகவும் தேவையான நேரத்தில் பிரத்யட்சமாக ஆகிடுவார். மேலும் இப்பொழுதும் ஆகி கொண்டிருக்கிறார். நல்லது.
அந்த மாதிரி எப்பொழுதும் தைரியம் மற்றும் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய, இயற்கையின் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விலகி இருக்கக்கூடிய, ஆன்மீக தந்தையின் ஆன்மீக கவர்ச்சியில் இருக்கக்கூடிய, ஆன்மீக கவர்ச்சி செய்பவர்களுக்கு எப்பொழுதும் கவலையற்றும் மற்றும் நிச்சய புத்தி உள்ள, எப்பொழுதும் தந்தையின் துணைவர்களாக இருக்கும் அனைவருக்கும் எப்பொழுதும் அன்பான மற்றும் சகயோகி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்திலும் ஆன்மீக போதையை அனுபவம் செய்யும் மற்றும் செய்விக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்தவர் ஆகுக. சங்கமயுகத்தில் குழந்தைகள் நீங்கள் அனைவரையும் விட அதிக அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. ஏன்னா சுயம் பகவான் உங்களை விரும்பி விட்டார். எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிபதியாக ஆக்கிட்டீங்க. பகவானுடைய அகராதியில் யார் என்னவாக இருக்கிறார் என்பதில் உங்களுடைய பெயர் இருக்குது. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை கிடைச்சிருக்கிறார். எல்லைக்கு அப்பாற்பட்ட ராஜ்யபாக்கியம் கிடைச்சிருக்குது. எல்லைக்கு அப்பாற்பட்ட பொக்கிஷம் கிடைச்சிருக்குது. இதே போதை எப்பொழுதும் இருக்குதுன்னா அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் ஆகிக்கொண்டே இருக்கும். இதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக போதை. இதை அனுபவம் செய்து கொண்டே மற்றும் செய்வித்து கொண்டே இருங்க. அப்போதான் அதிர்ஷ்டம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்வோம். ஸ்லோகன்: சாதனங்களை தன்னை ஓய்வு விரும்பியாக ஆக்குவதற்கு பதிலாக சேவைக்காக உபயோகிங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.